சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் இல்லையா? அது எப்படின்னா, அவங்க குழந்தையா ஒரு தோட்டத்தில் பெரியாழ்வார் இருக்கார் இல்லையா, அவர் எப்பயும் பெருமாளுக்கு அந்த நந்தவனத்தில் பூக்களெல்லாம் பறித்து அதை தொடுத்து தினமும் பெருமாளுக்கு சாத்துறது வழக்கம். அப்படி ஒரு நாள் அவர் நந்தவனத்துக்கு போகிறப்போ ஒரு குழந்தை அழுதுன்றுருக்கு, கை குழந்தை. அதுதான் கோதை ஆண்டாள், சூடி கொடுத்த சுடற்கொடி. அவங்களுக்கு இப்படியெல்லாம் பெயர். ஆனால் அவர் கோதைன்னு தான் பெயர் சூட்டி அழகாக வளர்த்துட்டு வரார். அவங்க ஒரு பருவம் ஆன உடனே சின்ன குழந்தை தான், ஒரு பத்து பன்னெண்டு வயசுக்கிட்ட இருக்கும். அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பால்ய பருவம் இல்லையா, அதனால் அப்பா பூ தொடுப்பார் இல்லையா, இவங்களும் பூ தொடுப்பாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க அந்த மாலையை போட்டுப்பாங்க. மாலையை போட்டுண்டு அந்த மாலையை தான் எடுத்து அவர் பெரியாழ்வார் அப்புறமா வேறு காரியங்கள் செய்வாரோ இல்லையோ, அதை அப்படி போகிறப்ப இவங்க எடுத்து அந்த மாலையை மாட்டிப்பாங்க. மாலையை மாட்டிக்கிட்டு அதை அழகு பார்த்து கண்ண கண்ணாடியில் கண்ணாடியில் அழகு பார்த்து அதுக்கப்புறமா பெருமாளுக்கு எடுத்துகிட்டு போகிற பூக்குடையில் வச்சிடுவாங்க. இதுதான் இப்படி தான் நடந்துட்டுருக்கு, ரொம்ப ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கு. இது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு நாள் பெரியாழ்வார் பார்த்துடுறார். பார்த்துட்டு அந்த குழந்தைய ரொம்ப வையிறார். ஆண்டாள் என்ன இந்த மாதிரி பண்ணுற, கோதே என்ன இந்த மாதிரி பண்ணுற, இந்த மாதிரி பண்ணலாமோ, அது அபச்சாரம் இல்லையோ, நீ சூடின மாலையை கொண்டு போய் நான் பெருமாளுக்கு போடுறதா, இது என்ன அபத்தம் ஆயிடுத்து, இது என்ன இது, இப்படி ஒரு ஆச்சாரம் இது பண்ணிட்டியே, அபத்தம் பண்ணிட்டியே அப்படின்னு அந்த குழந்தைய வந்துட்டு இவர் என்ன பண்ணுறார், வேற மாலையை தொடுத்து பெருமாளுக்கு எடுத்துட்டு போறார். ஆனா அந்த மாலைய பெருமாள் ஏத்துக்கலை. அவ சூடி கொடுத்த மாலை தான் எனக்கு, அவ கோதை ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை தான் எனக்கு, நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மாலையை தான் அவர் ஏற்றுக்கிறார். அவங்க தான் மார்கழியில் கண்ணனுக்கு ரொம்ப உகந்த மாதம் இல்லையா? அந்த மார்கழி மாதங்களில் மார்கழி தான் அவருக்கு.